பரணி நட்சத்திரத்தை அடுப்பு என்றும் அட்டுதல் என்றும் சுசிதளம் என்றும் குமாரசாமியும் ஜோதிட நூலில் பெயர்களாக சொல்லியிருக்கிறார்கள். இப்பெயர்கள் பரணி நட்சத்திரத்தின் இயல்புகளை பிரதிபலிப்பதால் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அடுப்பு என்பது அக்கினியை குறிக்கிறது. இந்த அக்கினி அனைத்தையும் பஸ்மமாக்குகிறது. ஒன்றை மற்றொன்றாக மாற்றவும் இந்த அக்னி தீதான் உதவுகிறது. பரணி நட்சத்திரத்தின் தேவதையாக யமன் இருக்கிறார். அதாவது மரணத்தையும் மாற்றத்தையும் குறிக்கின்ற யமன் பரணி நட்சத்திரத்தின் தேவதையாக இருக்கிறார். பரணி பொதுவாக சுமத்தல், பிறகு அழித்தல், அதன்பின் மீள்பிறப்பை அடிப்படையை இயல்பாக கொண்டிருக்கிறது. அதாவது மாற்றம், சோதனை, மறுபிறப்பு இவைதான் இந்த பரணி நட்சத்திரத்தின் பொதுவான இயல்பாக இருக்கிறது. பழையதை எரித்து புதிதாக ஒன்றை உருவாக்குவதால் அடுப்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரணி நட்சத்திரம் பொதுவாக தீயின் சக்தியை தன்னுள் கொண்டுள்ள ஒரு நட்சத்திரம். இதனை அட்டுதல் என்றும் சொல்லுகிறார்கள். அட்டுதல் என்பது தீயில் எரித்து சுத்திகரித்தலை குறிக்கிறது. தீயை எரித்து சுத்தப்படுத்துதலை குறிக்கிறது. வாழ்க்கையில் பல சோதனைகளை சந்தித்து அதன்பின் சாதனை செய்வதைத்தான் இந்த அட்டுதல் என்ற பெயர் குறிக்கிறது. சுசீதளம் என்றும் பரணி நட்சத்திரத்தை கூறியிருக்கிறார்கள். பரணி நட்சத்திரம் சுத்தமான அக்னி சக்தியை பிரதிபலிக்கிறது. தீ எதையுமே சுத்தமாக்கும். அதனால் சுத்திகரிக்கும் நட்சத்திரம் என்பதால் இது சுசீதளம் என்றும் கூறியிருக்கிறார்கள். மரணத்தின் தேவனான யமன் இருந்தாலும் நியாயம், ஒழுக்கம், சுத்தம் இவை யமனின் இயல்புகளாக கூறப்பட்டுள்ளது. இதனால் பரணி யமனின் தலமாக கொண்டு சுசிதளம் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இது வாழ்க்கையில் தீயொத்த பல சோதனைகளை மூலம் நமது வாழ்வை சுத்தப்படுத்துவதால் சுசிதளம் என்றும் கூறியிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.